ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி தான் என் சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக மோர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க. மிக்சிங் பவுலில் ஒரு டீஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் பச்சரிசி ஊற வச்சு ஆட் பண்ணியிருக்கேங்க. ஆட் பண்ணியாச்சு. இப்போ தேங்காய் சில்லுங்க. தேங்காய் சில்லு வந்து நம்ம தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 பல் எடுத்து கட் பண்ணி நான் போட்டிருக்கேன். இஞ்சி ஒரு துண்டு ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு அது கூட 3 பச்சை மிளகா போட்டிருக்கேன். 3 பச்சை மிளகா போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேங்க. சீரகம் போட்டு நம்ம நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இதை பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ அரை லிட்ரு தயிருங்க. அரை லிட்ரு தயிரை நான் மிக்சியில் போட்டு நல்லா அடித்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். இது கூட இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். எல்லாத்தையுமே நம்ம ஊற்றிக்கலாங்க. ஊற்றியாச்சு. இப்போ இது கூட 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டு நம்ம நல்லா இதை கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு கரண்டி வச்சு மஞ்சள் தூளும் பெருங்காயத்தூளும் நல்லா கரையணும். நான் கரைச்சி வச்சுட்டேன். இப்போ வாணல் வந்து அடுப்பில் வச்சாச்சுங்க. வாணல் வந்து நல்லா காயணும். வாணல் நல்லா காஞ்சிடுச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காயணும். எண்ணெயும் நல்லா காஞ்சிடுச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு கடுகு வந்து நல்லா வெடிக்கணும். கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு. காஞ்ச மிளகா 5 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி நம்ம எண்ணெயில் ஆட் பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகாவும் நல்லா பொரிஞ்சு வரணுங்க. நல்லா வதக்கி விட்டுக்குங்க. நல்லா கொஞ்சம் பொரிஞ்சிடுச்சு பாருங்கள். இப்போ பெரிய சைஸு வெங்காயம் 2 அதையும் ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நான் நல்லா வதக்கிட்டேன் பாருங்கள். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கணுங்க. கருவேப்பிலை போட்டு வதக்கியாச்சு. இப்போ இது கூட வந்து பெரிய சைஸு தக்காளிங்க, ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கிக்கலாம்.
தக்காளி வந்து நல்லா வதங்கணுங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் நல்லா வதக்கணும். பேஸ்ட் மாதிரி வரணுங்க. தக்காளி வதக்கி இதை பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். கட் பண்ணி இப்போ எண்ணெயில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே நான் போட்டு நல்லா ஆட் பண்ணிட்டேங்க. வெண்டைக்காய் வந்து ஒரு 10 நிமிஷம் நம்ம நல்லா வதங்கணும். அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கினா தான் சீக்கிரமாக வேவுங்க வெண்டைக்காய். வெண்டைக்காய் வேகிறதுக்கு நம்ம ஒரு டம்ளர், சின்ன டம்ளர், ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறேங்க. கிளாஸில் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டதுக்கப்புறம் மோர் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு நம்ம நல்லா கலந்து விடலாம். உப்பு இந்தமாரி நம்ம போட்டாதாங்க காயில் உப்பு உரைக்கும். அதனால் நான் இப்போயே போட்டுட்டேன். போட்டு நம்ம மூடி வச்சாச்சு. நல்லா கொதிக்கணுங்க அது. இப்போ நான் மூடியை திறக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நம்ம ஊற்றின தண்ணி சுண்டி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தாங்க சுண்டி இருக்கணும். இப்போ நம்ம கலந்து வச்சோம் இல்லைங்களா மோர் குழம்புக்கு தேவையான பொருளை போட்டு இப்போ நம்ம வதக்கணத்தில் எல்லாத்துலேயுமே நம்ம ஊற்றிக்கலாங்க. ஊற்றியாச்சு. நம்ம ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து கொடுத்துடலாம். கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு நம்ம மூடிடலாங்க. மூடி போட்டு நான் இப்போ திறந்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கொதிக்குது பார்த்தீங்களா? இந்த மாரி தாங்க இருக்கணும். இப்போ வந்து நம்ம கிண்டி கொடுத்துடலாம். நல்லா கிண்டணுங்க. கிண்டியாச்சு. ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிடலாங்க. இங்கே பாருங்கள், கொத்தமல்லி தூவுறேன். தூவி இறக்கியாச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான். ஒரு கிளறு கிளறிடலாங்க. கொத்தமல்லி போட்டு நல்லா ஒரு கரண்டியில் நல்லா கிண்டி எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கலராக எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா மோர் குழம்பு. அவ்வளோதான். இப்போ நான் ஒரு ஏனத்தில் மாற்றி வச்சுட்டேன். நான் இன்றைக்கி சுடு சாதம் உருளைக்கிழங்கு வறுவலோட நான் மோர் குழம்பு வச்சு சாப்பிட போகிறேங்க. ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. இதே போல் நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.